Hi friends, Karthigai Deepam சீரியலில் இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னா, கார்த்திக் தூங்காமல் தீபாவை பற்றியே நினச்சிட்டு இருக்காரு. அவங்கள முதல் முதல்ல சந்திச்சது, அப்புறமா அவங்க கல்யாணம் நடந்தது, இது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்க தூங்கிட்டு இருந்த கீதா எழுந்து, என்ன சார் உங்களுக்கு தூக்கம் வரலையா, தீபாவை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்களான்னு கேட்க, ஆமான்னு கார்த்திக் சொல்கிறாரு. கவலைப்படாதீங்க சார், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்கக்கூடிய காதல் கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்த சீனில் துங்காவை காட்டுறாங்க. துங்கா குடிச்சிட்டு இருக்காரு. அந்த நர்ஸ் நம்மளை இப்படி ஏமாத்திட்டலடா, அவளை நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு பேசிட்டு இருக்கும்போதே அவரோட அடியால் ஒருத்தர் வந்து, அண்ணன் அந்த நர்ஸ் சக்தியுடைய நம்பர் கிடச்சிடுச்சின்னு சொல்ல, அவன் நம்பர் எப்படிடா உனக்கு கிடச்சிதுன்னு கேட்குறாரு. எப்படியோ அலைஞ்சு திரிஞ்சு உங்களுக்காக நான் வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லி அந்த நம்பரை கொடுக்குறாரு. துங்கா சக்திக்கு கால் பண்ண சக்தியும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஏய் அந்த நர்ஸுக்காரி தானே நீன்னு கேட்க, யாருடா நீ, மரியாதையாக பேச தெரியாதான்னு சக்தி கேட்குறாங்க. உனக்கு என்னடி மரியாதைன்னு துங்கா கேட்க, தைரியம் இருந்தால் உன் பேரை சொல்லுடான்னு சக்தி கேட்குறாங்க. நான் தாண்டி துங்கா பேசுறேன்னு சொல்லும்போது அதை கேட்டு சக்தி ஷாக் ஆகுறாங்க. அந்த கீதாவை எங்கடி மறைச்சி வச்சிருக்கேன்னு துங்கா கேட்க, இங்கே பாருங்க, நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்க கீதா கிடையாது தீபா, அவங்க ஒரு பெரிய பாடகின்னு சொல்கிறாங்க. பொய் சொல்லாதடி, அவளை எங்ககிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக தானே நீ இந்த பொய்யை சொல்லன்னு துங்கா கேட்க, உங்களுக்கு நான் எப்படி புரிய வைப்பேன்னு எனக்கு தெரியலைன்னு சொல்லிட்டு சக்தி ஃபோனை கட் பண்ணுறாங்க. என்னடா இவ பேசிட்டு இருக்கும்போதே ஃபோனை கட் பண்ணிட்டா, இவளையும் சரி அந்த கீதாவையும் சரி சும்மா விடக்கூடாதுடா, நீங்க போய் அவ எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சி அவங்க ரெண்டு பேரையும் இங்க கொண்டு வாங்கடா, ஏன் கையாலேயே ரெண்டு பேரையும் கொன்னு போட்டுறேன்னு துங்கா அவருடைய அடியாட்களை அனுப்பி வைக்கிறாரு. எஃப்எம்ல தீபா பாடின பாட்டை போட்டு தீபாவை பத்தின இன்ஃபர்மேஷனை எல்லார்கிட்டையும் சொல்றாங்க. யாருக்காவது இந்த சிங்கரை பத்தி தெரியும்னா உடனே எங்க எஃப்எம்க்கு கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்ல, அதை கேட்ட ஒருத்தர் எஃப்எம்க்கு போறாரு. எஃப்எம்ல இருந்த ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட எனக்கு அந்த சிங்கரை பற்றி கொஞ்சம் தெரியும்னு சொல்ல, சரிங்க சார் நீங்கள் இதில் வெயிட் பண்ணுங்க, சம்மந்தப்பட்ட அந்த லேடியை நாங்கள் வர சொல்கிறேன்னு சொல்லி அந்த ரிசப்ஷனிஸ்ட் சக்திக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. நான் உடனே வந்துடுறேன், அவர் அங்கேயே இருக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சக்தியும் கிளம்புறாங்க. அபிராமியும் மீனாட்சியும் கோவிலுக்கு கிளம்புறாங்க. அபிராமி கீதா கிட்ட உன்னோட தாலி செயினை எடுத்துட்டு வாமான்னு சொல்ல, தாலி செயின் எங்கே வச்சிருக்காருன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு கீதா போய் தேடுறாங்க. அப்புறமா அந்த டிராயர்ல இருக்கக்கூடிய செயினை கொண்டு வந்து கையில கொடுக்குறாங்க. அபிராமி அந்த தாலி செயினை வாங்கிக்கிறாங்க. எதுக்காக அத்தை தாலி செயினை கொண்டு வர சொன்னீங்கன்னு கீதா கேட்க, என்ன தீபா புதுசா அத்தையை கேள்வி கேட்குறேன்னு மீனாட்சி கேட்க, அவ கேட்டதுல என்ன தப்பு, அது அவளோட தாலி, அதனால கேட்குறான்னு ஐஸ்வர்யா சப்போர்ட் பண்றது மாதிரி பேசுறாங்க. என்ன ஐஷு எங்க அம்மாக்கு எதிராக பேசுறியான்னு அருண் கேட்க, அப்படியெல்லாம் இல்லைங்கன்னு ஐஸ்வர்யா சொல்றாங்க. வேண்டாப்பா அருண், இதை வச்சு எந்த பிரச்சனையும் ஆரம்பிச்சிட வேண்டாம், நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. தாலி செயினை எடுத்துட்டு எதுக்காக கோவிலுக்கு போறாங்கன்னு கீதா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறமா ஆட்டோல சக்தி வரதை காட்டுறாங்க. நல்ல வேலை தீபா மேடத்தை பற்றி எஃப்எம்ல நம்ம சொன்னது ரொம்ப நல்லதாக போச்சுதுன்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிட்டு வராங்க. அதே நேரம் கார்ல துங்கா சக்தியை தேடி வந்துட்டு இருக்காரு. ஒரு வளைவுல திரும்பும்போது சக்தி வந்த ஆட்டோவும் துங்காவோட காரும் இடிச்சுக்கிறது. ரெண்டு டிரைவர்ஸும் சண்டை போடுறாங்க. சக்தி துங்காவை பார்த்ததும் அவங்களோட முகத்தை மறைச்சிக்கிறாங்க. அப்புறமா ஒரு டிராஃபிக் போலீஸ் வந்து அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாங்க. சக்தி இருந்த ஆட்டோ ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. துங்கா இருந்த கார் கிராஸ் பண்ணி போகும்போது துங்கா சக்தி இருக்கிறத கவனிச்சிடுறாரு. டேய் வண்டியை நிறுத்துடான்னு துங்கா சொல்ல எதுக்குன்னு அந்த டிரைவர் கேட்குறாரு. டேய் அந்த சக்தி இந்த ஆட்டோல தாண்டா இருக்கிறா, வண்டியை நிறுத்துன்னு சொல்லும்போது கொஞ்சம் தூரத்துல போய் அந்த காரும் நிக்குது. சக்தி காரை விட்டு துங்கா இறங்கி வரதை பாக்குறாங்க. நம்மளை தேடி தான் வராரோன்னு சொல்லிட்டு சக்தி இறங்கி ஓடுறாங்க. பின்னாடியே துங்காவும் அவரோட ஆட்களும் துரத்துறாங்க. மீனாட்சியும் அபிராமியும் கோவிலுக்கு போறாங்க. அந்த தாலியை ஐயர்கிட்ட கொடுத்து சாமி பாதத்துல வச்சு பூஜை பண்ணித்தாங்கன்னு கேக்குறாங்க. அபிராமி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. ஏற்கனவே ஏற்பாடு பண்ண கல்யாணம் தடைப்பட்டு நின்று போயிடுச்சுது. இப்போ நான் ஏற்பாடு பண்ணியிருக்க கல்யாணம் உன் சன்னதியில தான் நடக்க போகுது. இது நல்லபடியாக நடக்கணும். என் பையன் என் மருமக கழுத்தில் தாலி கட்டுறத நான் கண்ணால் பார்க்கணும். அவங்கள ஆசீர்வாதம் பண்ணணும். இதுதான் என்னோட ஆசைன்னு அபிராமி சாமி கிட்ட வேண்ட இந்த எபிசோட் முடியுது.